இருதய செயலிழப்பு நோய்க்குள்ள நாலு பில்லர் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இதுதான். மருந்துகள் தவிர வாழ்க்கை முறை மாற்றங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணமாக குடிக்கிற தண்ணி அளவு ஜென்ரலாக ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்க சொல்லுவோம். எவ்வளோ சீரியஸ் heart failure வந்தாலும் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகும்போது poongaatru நேயர்களுக்கு வணக்கம். மனசுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக், பிடித்தமான டாபிக் இருதய செயலிழப்பு. நம்ம இந்தியாவில் இந்த நாலு four pillars of heart failure treatment, இருதய செயலிழப்பு நோய்க்குள்ள நாலு பில்லர் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இதுதான். ARNI, beta blocker, M R A mineralocorticoid receptor antagonist and gliflozin, dapagliflozin or empagliflozin. ARNI அப்படின்னா செக்குபிட்ரில் வல்சாட்டன் காம்பினேஷன் மருந்து, பெஸ்ட் ட்ரக். அது கொடுக்க முடியாதவங்களுக்கு we give ARB அல்ல ஏசிஇ கொடுப்போம் நம்ம, நம்பர் ஒன். ரெண்டாவது பீட்டா பிளாக்கர்ஸ். பீட்டா பிளாக்கர்ஸ் வந்து லைஃப் சேவிங் ட்ரக்ஸ். பல மெத்தடில் லைஃப்பை சேவ் பண்ணுறது. அது ஹார்ட் பீட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, இரகுலர் பீட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, சடன் கார்டியாக் அரெஸ்ட்டை தடுக்கிறது, பல விஷயங்கள் பண்ணுது பீட்டா பிளாக்கர்ஸ். மூணாவது வந்து மினரல் கார்டிக்கல் ரிசெப்டர் அன்டகோனிஸ்ட். ஸோ இந்த மாதிரி ட்ரக்ஸை வந்து எம்ஆர்ஏன்னு சொல்லுவோம் நாங்கள். மினரல் கார்டிக்கல் ரிசெப்டர் அன்டகோனிஸ்ட் மருந்து கொடுப்போம் மூணாவது. நாலாவது இப்போ கிளிஃபோசின்ஸ் இருக்குது, டேபாக்ளிஃபோசின், எம்பக்ளிஃபோசின், இந்த மாதிரி கிளிஃபோசின் வந்துருக்கு. எல்லா பேஷண்ட்டும் இது கொடுக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாளையும் அட் டைம் கொடுக்க முடியுதில்லை, ஏதாவது ரெண்டு தான் கொடுக்க முடியுது எங்களால். அப்படி கிராஜுவலாக மூணாவது பில்லர் அப்புறம் நாலாவது பில்லர் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நமக்கு வந்து பாடி ரெஸ்பான்ஸு, பாடி உடைய ரியாக்ஷன் மெடிசனுக்கு வந்து மற்ற நாடுகள் யூரோப்பியன் மாதிரி இல்லாதனால நம்ம கிராஜுவலாக ஆட் பண்ணி இப்போ ஃபோர் பில்லர்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம்னா கிராஜுவலாக பாடி அட்ஜஸ்ட் ஆகி மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கும். மருந்துகள் தவிர வாழ்க்கை முறை மாற்றங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணமாக உப்பு குறைச்சி சாப்பிட சொல்கிறோம். W H O World Health Organization recommend salt intake வந்து less than five grams per head per day தான். நார்மல் பர்சனே அஞ்சு கிராம் சால்ட்டு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி heart failure இருந்ததுன்னா ரெண்டு கிராம் அல்லது மூணு கிராம் கொடுப்போம். ஸோ சால்ட்டை குறைக்கிறது ரொம்ப முக்கியம். குடிக்கிற தண்ணி அளவு ஜென்ரலாக ரெண்டரை லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்க சொல்லுவோம். ஒரு லிட்டர் தண்ணி உள்ளே சேரும்போது ஒரு கிலோ வெயிட் கூடியிருக்கும் உங்களுக்கு. அஞ்சு லிட்டர் தண்ணி சேரும்போது தான் அஞ்சு கிலோ வெயிட் கூடினதுக்கப்புறம் தான் கால் வீக்கமே ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் கால் வீக்க ஆரம்பித்து என்கிட்ட வரும்போதே ஆல்ரெடி அஞ்சு லிட்டர் தண்ணி உடம்புல சேர்ந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ வெயிங் மிஷினில் பார்க்குறது தான் ஈஸியஸ்ட் வே நீங்கள் கண்டுபிடிக்கிறது. டாக்டர்கிட்ட வருது சீக்கிரம் வரதுக்குரிய அறிகுறி அதுதான். அப்போ தான் எமர்ஜென்சி அட்மிஷனையும் ஆபத்தையும் நம்ம தடுக்க முடியும். ஒன் ஸ்டெபிளைஸ் பண்ண பிறகு ரெகுலர் வாக்கிங் ஆரம்பிக்கிறது முக்கியம். அப்போ தான் இம்ப்ரூவ் பண்ண முடியும் ஹார்ட் ஃபங்க்ஷனை. சரி, நடக்க நடக்க தான் இம்ப்ரூவ் ஆகும் அது.
எந்த அளவு நடக்கணும், எவ்வளோ நீங்கள் ஃபிட்டு, எவ்வளோ சேஃபு அப்படின்னு உங்கள் டாக்டர் உங்களுக்கு பரிந்துரைப்பார். எவ்வளோ சீரியஸ் heart failure வந்தாலும் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகும்போது சிக்ஸ் மினிட்ஸ் வாக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இப்போ அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நடங்க, ஒரு நாளைக்கு நாலு வாட்டி நடங்கன்னு சொல்லி தான் டிஸ்சார்ஜே பண்ணுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லேசாக அது ஆரம்பிக்கும் போதே மூச்சில் மூச்சு வாங்குது லேசாக இருக்கும்போதே, ரெண்டு கிலோமீட்டர் போகும்போது மூச்சு வாங்குது, ஒரு கிலோமீட்டர் போனாலே மூச்சு வாங்குதும் போதே வந்துட்டிங்கன்னா ஆரம்பத்திலே இதை பார்த்து தடுக்க முடியும், தவிர்க்க முடியும், கரெக்ட் பண்ண முடியும். நிறைய வ-, வைத்திய முறைகள் இருக்குது, மருத்துவ முறைகள் நிறைய இருக்குது. இதை கரெக்டாக அப்ளை பண்ணோம்னா நம்ம அட்மிஷனையும் ஆபத்தையும் தவிர்க்க முடியும். Poongaatru நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.